அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம் என்ற அந்த தொடரில் நமக்கு தேவையான, எனக்கு தேவையான, உங்களுக்கு தேவையான, நம் குடும்பத்தினர்களுக்கு தேவையான, நண்பர்களுக்கு தேவையான, எல்லா மனிதர்களுக்கும் தேவையான அற்புதமான சில செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். பொதுவாக நாம் நிறைய மக்களோடு பழகுகிறோம். நண்பர்களாக, உறவுகளாக, நட்புகளாக, பணிபுரியும் இடத்தில், பயணம் செய்கின்ற நேரத்தில், இப்படி நிறைய மனிதர்களை பார்க்கிறோம். இதில் ஒரு அதிசய மனிதர்கள், ச்சே இவருந்தான்ப்பா மனுஷன் என்பது போல நிலையில் உள்ள நிறைய மனிதர்களை பார்க்குகின்ற வாய்ப்புகள் நமக்கு கிடைத்திருக்கின்றும் கிடைக்க கிடைத்திருக்கும். பழகுகின்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கும். அவர்கள்ட்டிருந்து இது போன்ற செய்திகளை, நல்ல செய்திகளை எடுத்துக்கொள்ளலாம். நாம் படிதரும் பழகின்ற எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு நல்ல செய்தி உடையவர்களாக இருப்பார்கள், நற்குணத்திற்கு உரித்தானவர்களாக இருப்பார்கள். அவர்கள்ட்டிருந்து நல்லதை மட்டும் நாம் உறிஞ்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் கணக்கிட ஆரம்பித்தால் நண்பர்கள் வட்டாரங்களில், உறவுகள் வட்டாரத்தில், அக்கம் பக்கத்தில் நிறைய செய்திகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், பொதுவாக வசதி படைத்தவர்களுக்கு ஒரு விதமான மமதை இருக்கும். நம் பணத்திற்கு எல்லோரும் கட்டுப்படுவார்கள், நம் பணத்திற்காக வேண்டி நம்மை நாம் என்ன சொன்னாலும் தலையசைப்பார்கள் என்ற ஒரு மனோபாவம் செல்வந்தர்கள்ட்ட இருக்கு. இதை உடைக்கிற மாதிரி ஆங்காங்கே சில சம்பவங்களை நாம் பார்க்கலாம். ஒரு நண்பர் கார் வைத்திருக்கிறார். அவருடைய இன்னொரு நண்பர் பெரிய வசதி இல்லை, இவர் ரொம்ப வசதியானவர், காஸ்ட்லியான கார் வச்சிருக்கிறாரு. இன்னொரு நண்பர் ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறாரு. அப்போது அவர் ஒரு கடை வச்சு நடத்திட்டுருக்காரு சிம்பிளாக. இவர் போய் கடையில் அவர்கிட்ட ஏதோ கேட்கறதுக்காக வேண்டி கடைக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி அப்படின்னு கை காமிச்சு கூப்பிடுறார். உடனே இவர் தன்னுடைய சுயமரியாதையை அங்கே அவர் நிரூபிக்கிறார். ஏன்னா இவர் கூப்பிட்டவருக்கு எந்த உடம்பு பிரச்சனையும் இல்லை, ஏதோ ஒன்று செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு கூப்பிட்றாரு, சொல்கிறதுக்கு கூப்பிட்றாரு, இறங்கி வந்து கூ சொல்ல வேண்டியது தானே. அந்த கடைக்காரர் பெரிய வசதி இல்லை, நண்பர், அவர் உடனடியாக ரியாக்ஷன், நீ என்ன ஃப்ளைட்லேயா போயிட்டுருக்குல, கீழே இறங்க மாட்டியா, நீ வந்து சொல்லு அப்படின்னு கூப்பிட்றாரு. இந்த மனிதருடைய செயல் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதாவது இது ரொம்ப நம்ம சீரியஸாக திங்க் பண்ணாட்டி கூட இது போன்ற சில நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க புரிஞ்சு செய்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் பணம் வந்து விட்டால் காரை விட்டு இறங்காமல் கூப்பிட்டு பேசுகிறது, தகுந்த காரணம் இருந்தால் அது விதிவிலக்கு. இது போன்ற நிறைய மனிதர்கள்ட்ட இருந்து நாம் செய்திகளை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.